சரவண பவநிதி ஆறுமுக குருபர என ஓதி தமிழினில் உருகிய அடியவரிடம் ஒரு ஜனன மரணமதை ஒளிவுற சிவமுற தருப்பினி துளவரம் எனது உயிர் சுகமுற அருள்வாயே என்று சரவணபவ என்கின்ற மந்திரத்தின் மகிமையை திருப்புகழ் வாயிலாக இந்த உலகமே அறிய செய்தவர் அருணகிரிநாதர். சரவணபவ என்கின்ற ஆறெழுத்து மந்திரம் நமக்கு எதை தரும்? செல்வம் தரும், கல்வி தரும், ஞானம் தரும், மோட்சம் தரும், பகைவர்களை வெல்லக்கூடிய ஆற்றல் தரும், ஆயுள் ஆரோக்கியம் தரும், எல்லாவற்றிற்கும் மேலாக ஆன்ம பலத்தை தரும், முருகனுடைய பேரருளை நமக்கு பெற்றுத்தரும். இத்தகு சிறப்பு வாய்ந்த சரவணபவ என்னும் ஆறெழுத்து மந்திரத்தை 1 கோடி முறை கூட்டு பாராயணமாக சேர்ந்து ஜபம் செய்யக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிட்டியிருக்கின்றது. ஆம், உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம் பிள்ளையார்பட்டி Sivasri Anna இணையதளம் இத்தகு அரிய ஏற்பாட்டினை செய்திருக்கின்றது. வருகின்ற டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது தைப்பூச திருநாள் வரையில் இந்த மந்திரத்தை நாம் ஜபம் செய்யவிருக்கின்றோம். நீங்கள் உங்களுடைய இருப்பிடத்தில் இருந்தபடியே இந்த மந்திரத்தை ஜபம் செய்யலாம். இணையத்தின் ஊடாகவே ஜபம் செய்யலாம். முன்னதாக 13/12/2025, அதாவது வருகின்ற சனிக்கிழமை அன்று இந்த மந்திரத்தை உச்சரிப்பதற்கான சங்கல்பத்தை ஜூம் மீட் வாயிலாக நாம் செய்யவிருக்கின்றோம். அடியவர்கள் தங்கள் இருப்பிடத்தில் இருந்தவாறே இணையத்தில் இணைந்து முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்தின் முன்னதாக அல்லது வேலின் முன்னதாக அமர்ந்து கொண்டு இந்த சங்கல்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மறுநாள், அதாவது டிசம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி மந்திரத்தை உச்சாடனம் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். தொடர்ந்து பிப்ரவரி 1ஆம் தேதி, அதாவது தைப்பூச திருநாள் வரையில் ஓம் சரவணபவ என்று சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நாம் பாராயணம் செய்யவிருக்கின்றோம். சரவணபவ என்று அருணகிரிநாதரின் திருநாவில் வேலால் எழுதி அவருடைய தலையெழுத்தையே மாற்றி அமைத்த முருகப்பெருமான் நிச்சயமாக இந்த மந்திர ஜபத்தை செய்யக்கூடிய நம்முடைய தலையெழுத்தையும் மாற்றி அமைப்பார் என்பது திண்ணம். உலக நன்மைக்காகவும் அவரவர்களுடைய குடும்ப நலனுக்காகவும் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த மந்திர ஜபத்தை நாம் தொடங்குவோம். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் குடிகொண்டிருப்பான் என்பது போல ஓம் சரவணபவ என்கின்ற இந்த திருநாமம் நிறைந்திருக்கும் இடங்களில் எல்லாம் முருகப்பெருமானுடைய பேரருளும் நிறைந்திருக்கும். சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிட்டும். ஓம் சரவணபவ.